இஸ்லாத்தினுடைய நான்கு ஹலீஃபாக்கள் மிகவும் உன்னதமானவர்கள், முன்னோடிகள், மிகப்பெரிய வழிகாட்டிகள். அவங்க எப்படிப்பட்டவங்க யோசிச்சு பாருங்க. அபூபக்கர் சித்திக் நாயகம் வெகுளி, அப்பாவி, அவங்களுக்கு பெருசா எதுவும் தெரியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இருந்ததெல்லாம் வீரம், வீரத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை. பெரிய பொருளாதாரத்திற்கு சொந்தக்காரர்களெல்லாம் இல்ல அவங்க. ஆடு மேய்த்த, ஒட்டகம் மேய்த்த ஒரு தந்தைக்கு பிறந்தவங்க தான். நீ ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொல்லப்பட்டவங்க தான். ஆனா அவர்களிடம் இருந்தது வீரம் மட்டும்தான். அதே மாதிரி உஸ்மானே கனி மூன்றாவது ஹலீஃபா, அவர்கள் மிக பெரும் செல்வந்தர். அதை தாண்டி அவர்களுக்கு வேற எதுவும் இல்லை, பொருளாதாரம் இருந்தது. அவர்கள் தொட்ட வியாபாரம் எல்லாம் வெற்றியை தந்து மிகப்பெரிய பிசினஸ் மேக்னட்டா அவர் காட்சியளிச்சாரு. வேற எதுவுமே இல்லை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மூணு பேரையும் விட ரொம்ப பரம ஏழை, பரம ஏழைன்னு சொல்லணும். அவங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கும் போது எதுவுமே இல்லை, தங்கிறதுக்கு வீடு இல்ல, பாத்திரங்கள் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. மகர் கொடுக்கிறதுக்கு கூட அவங்கள்ட்ட எந்த ஒரு தொகையும் இல்லை. இப்படி இருந்தவர்கள் தான் இறை நேசத்தின் உச்சத்தை தொட்டார்களா இல்லையா? செல்வந்தராக இருந்த உஸ்மானே கனி, வெகுளியாக அப்பாவியாக இருந்த அபூபக்கர் சித்திக் நாயகம், வீரமாக இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அத்துணை பேரும் இறை நேசத்தின் உச்சத்தை தொட்டார்கள், மா நபியினுடைய நேசத்தை பெற்றார்கள் என்று சொன்னால் அனைவருக்குமே அது முடியும்.